அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான செய்தியானது நேற்றைய நாளிலே வெளியாகி இருக்கிறது. நேற்றைய நாளிலே பாராளுமன்றத்திலே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிக முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். நேற்றைய பாராளுமன்ற அமர்விலே அர்ச்சுனாவின் தந்தையை கொலை செய்தவர் நாமல் என்ற ஒரு பரபரப்பு செய்தியை வெளியிட்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமான விடயம். அந்த விடயம் பற்றி பார்க்க போகின்றோம். நேற்றைய நாளிலே நண்பர்களே, பாராளுமன்றத்திலே விசேட ஏற்பாடுகள், அதாவது முத்திரை தீர்வை தொடர்பான விசேட ஏற்பாடுகளின் போது பாராளுமன்ற அமர்வு நேற்றைய நாள் வெள்ளிக்கிழமையிலே இடம்பெற்றது. இதன்போது அர்ச்சுனா ராமநாதன் மிக முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், நாமல் இன்று எனக்கு மச்சான் ஆகிவிட்டார் என்று சொல்கிறார். நாமல் ராஜபக்ஷ இப்பொழுது அர்ச்சுனாவுக்கு மச்சானாக மாறியிருப்பதாக சொல்லியிருக்கிறார். அந்த செய்தியை முழுமையாக நான் உங்களுக்கு தருகிறேன். அவர் சொல்லியிருக்கிறார், எனது தந்தையை கொன்ற நாமல் ராஜபக்சவை என்றாவது ஒரு நாள் கொல்ல வேண்டும் என்று நான் காத்திருந்தேன். அப்ப அவர் சொல்கிறார் மிக தெளிவாக, இன்றைய நாளிலே பெரும்பாலான பத்திரிகைகளில் இந்த செய்திகள் வெளியாகி இருக்கின்றன, ஊடகங்களிலும் வெளியாகி இருக்கின்றன. அதாவது அர்ச்சுனாவின் தந்தையை, அப்பாவை கொன்றவர் நாமல் ராஜபக்ச என்றொரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அர்ச்சுனாவின் அப்பாவின் கொலைகாரர் நாமல் என்று சொல்லி தெளிவான செய்தியை சொல்லியிருக்கிறார். அப்படி அர்ச்சுனாவின் அப்பாவை கொலை செய்த நாமல் என்று அவருக்கு மச்சானாகி விட்டார் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். பாருங்கள் நண்பர்களே, அவர் சொல்கிறார், அர்ச்சுனா ராமநாதன், எனது தந்தையை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை என்றாவது ஒரு நாள் கொல்ல வேண்டும் என்று காத்திருந்தேன். ஆனால் இன்று அவர் மச்சானாகி நெருக்கமாகிவிட்டார். சிங்களவர்கள் கொடூரமானவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன், ஆனால் அது அப்படி அல்ல நிலவரம் என்ற விடயத்தை சொல்லியிருக்கார். பாருங்கள் நண்பர்களே, இந்த விடயமானது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. சிங்களவர்கள் மீது அவர் கொண்டிருந்த மனப்பதிவை, அவர் மாத்திரமல்ல தமிழர்கள் மீது பெரும்பாலான தமிழர்கள் வைத்திருந்த மனப்பதிவையும் சொல்லியிருக்கிறார். பாருங்கள், இந்த அரசாங்கத்தின் கீழ்த்தரமான செயற்பாடுகளை குறிப்பிட்டுக் கொண்டே இருக்கலாம் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். 323 கொள்கலன் தொடர்பில் நான் பாராளுமன்றத்திலே குறிப்பிட்ட விடயம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் என்னை சிஐடிக்கு அழைத்தது. அர்ச்சுனா சொல்றார், தன்னை சிஐடிக்கு அழைத்ததாம். ஆனால் சிஐடிக்கு செல்லும் போது பெரும்பாலானவர்கள் பயத்தோடு தான் போவார்கள். ஆனால் அந்த 323 கொள்கலன் தொடர்பில் தான் பயத்தோடு போகவில்லை, தான் சிரித்துக் கொண்டு சென்றதாக சொல்கிறார். தான் ஆவணங்கள், அதற்கான கோப்புகள் தன்னிடம் இருந்ததாகவும், தான் பயப்படாமல் சிஐடிக்கு சென்றதாகவும், மேலும் தகவல் வேணும் என்று சொன்னா அப்ப குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை கேட்டிருக்காங்க சிஐடியில வந்து இது தொடர்பான அந்த 323 கொள்கலன்களை ஆயுதங்கள் இருப்பது தொடர்பாக நீங்க சொல்லியிருந்தீங்க, இது பற்றி ஆவணங்கள் இருந்தா எங்கிட்ட தாங்க ஒன்று கேட்டிருக்கணும். அப்ப அவர் சொல்றாரு, யாருன்னு சொன்னால் அர்ச்சுனா குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்கு போன மூட்டம் ஆவணம் வந்து என்கிட்ட இருக்கு, நீங்க பார்லிமெண்ட்டுக்கு வாங்கன்னு சிரிச்சு கொண்டு சொன்னதாக சொல்கிறார். அதே போல அந்த விடயத்துல சொல்றார், இன்னும் மேலதிக விடயங்களை சொல்ற பாருங்க. குற்றப்புலனாய்வுக்கு செல்லும் போது எனக்கு சிரிப்பு வந்தது, என்னிடம் ஆவணங்கள் இருந்தால் அதனை கொடுங்கள் என்றனர். ஆனால் வேண்டுமென்றால் பாராளுமன்றத்துக்கு வாருங்கள் என்றே நான் கூறினேன். இந்நிலையில் தைரியம் இருந்தால் வெளியில் வந்து கதைக்குமாறு சில எம்பிக்கள் குறிப்பிட்டனர். ஆனால் 159 அல்ல 222 லட்சம் மக்கள் வந்தாலும் சொல்ல வேண்டியதை நான் சொல்லியே ஆவேன் என்று தைரியமாக சொல்லியிருக்கிறார். அந்த கொள்கலன் விவகாரம் ஒரு முக்கியமான கொள்கலன் விவகாரம். அந்த 323 கொள்கலன் விடுவிக்கப்பட்டது. அதிலே தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதம் இருந்த செய்தி பற்றி கடந்த காலங்களிலே அந்த செய்திகள் வெளியாகி இருந்தன. அது ஒரு வேறொரு காணொலியில் பேச வேண்டிய விடயம். நான் இந்த விடயத்துக்கு வருகிறேன். அப்ப அர்ச்சுனா வந்து என்ன தன்னுடைய தந்தையை கொலை செய்த நாமல் பற்றி சொன்ன விடயத்தின் மேலதிக விடயத்தை சொல்கிறேன். பாருங்க, அந்த செய்தியில முழுமையான செய்தி. எனது தந்தையை கொன்ற நாமல் ராஜபக்சவை ஒரு நாள் கொல்ல வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். பாருங்க, இது அர்ச்சுனாக்கு மட்டுமில்லை, சேகுவேரா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அமைச்சராக இருக்கின்ற பொழுது சேகுவேரா என்று அவங்களுக்கு தெரியும், பெரிய ஒரு புரட்சியாளர். அவர் அமைச்சராக மாறி நல்ல விடயத்தை செய்தார், தனியார் மயப்படுத்தல் இல்லாமல் செய்தார். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த தனியார் மயப்படுத்தல் இல்லாமல் செய்த பொழுது, அந்த சட்டம் வந்த பொழுது அந்த தனியார் மயப்படுத்தலால் பாதிக்கப்பட்ட ஒரு வங்கியை நடத்திய ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலை செய்து இறந்து போனார். அப்ப தற்கொலை செய்து இறந்து போன செய்தி வந்து அந்த அவருடைய மகனுக்கு மிக கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்துது. உண்மையாவே சேகுவேரா செஞ்சது நல்ல விஷயம், தனியார் மயப்படுத்தலை இல்லாமல் பண்ணினார். ஆனால் அந்த வங்கி இல்லாமல் போன போது அந்த அவருடைய அந்த வங்கியின் முகாமையாளர் இல்லாத வங்கியை நடத்தி வந்த ஒரு உரிமையாளர் இறந்து போனார். அது அவருடைய மகனுக்கு பெரிய தளம்பலை ஏற்படுத்தது. அப்ப யோசிச்சார், என்னுடைய அப்பாவை கொண்டது யார்? சேகுவேரா. அப்ப சேகுவேராவை என்றாச்சும் ஒரு நாள் கொல்லணும் என்று அந்த சேகுவேராவை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த இறந்த மகன் நினைக்கிறான். இறுதியிலே அந்த நினைப்பு பலமாக இருக்கிறது. பாருங்கள், சேகுவேராவை கொல்ல வேண்டும் நினைச்சு கொண்டவன் அப்படியே ஆமிக்கு போறான். கடைசியா சேகுவேரா நெத்தியில சுட்டது யாருன்னு சொன்னால், அதே போல மார்பிள சுட்டது யாருன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அந்த குறிப்பிட்ட இளைஞன் தான், அந்த சிறுவன் தான். அப்ப இதுதான் நண்பர்கள் என்ன விடயம் என்று சொன்னால், அந்த உயிரிழப்பு ஏற்படுத்தியது சேகுவேராட அந்த சிறுவன் என்று ஒரு நாள் நினைத்தார். அதே போல அர்ச்சுனாவும் நினைக்கிறார், தன்னுடைய அப்பாவை கொன்றது நாமல் ராஜபக்ஷ, இரண்டாவது ஒரு நாள் நாமல் ராஜபக்சே நான் கொலை செய்வேன் என்று சொல்லி. ஆனால் இப்ப சொல்றாரு பாருங்க, அர்ச்சுனாட அந்த பெருந்தன்மை இல்லாட்ட அவரை மனசை பாருங்க, தமிழாக்களோட மனசையும் பாருங்க. இதுல அவர் சொல்றாரு, இப்ப எனது தந்தையை கொன்ற நாமல் ராஜபக்சே ஒரு நாள் கொல்ல வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இன்று அவரிடம் சென்று அழகாக கதைத்தேன், மச்சான் என்று சொல்லி கதைத்தேன். அந்த வைராக்கியம் என் மனதில் இருந்தது. நாங்கள் சிறுகாலத்தில் சிங்களவர்களை பேய்களை போன்றவர்கள் என்றும் அவர்கள் மற்றவர்களின் வயிற்றை கிழித்து தின்பவர்கள் என்றும் கூறினர். அப்போது சிங்களவர்கள் கொடூரமானவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் உண்மை அவ்வாறு இல்லை என்று சொல்லி விடயத்தை சொல்கிறார். அப்ப அதே போன்று தமிழர்கள் விடுதலை புலிகள் என்று சிங்களவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள் என்ற விடயத்தையும் சொல்கிறார். பாருங்க, அவர் சொல்றார், சிங்களவர்கள் பேய்களை போன்றவர்கள் என்றும் சிங்களவர்கள் ஏனைய இனங்களின் தமிழர்களின் வயிற்றை அப்படியே பித்தி தின்பார்கள் என்றும் நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்தோம் என்ற விடயத்தையும் அர்ச்சுனா இந்த இடத்துல சொல்றார் நண்பர்களே. அப்ப சொல்றார் இன்னொரு விஷயம், அதே போல சிங்களவர்கள் நினைத்தாங்கன்னு சொன்னா தமிழர்கள் அனைவரும் விடுதலை புலிகள் என்று சொல்லி. ஆனா நிலைமை அப்படி இல்லை ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அர்ச்சுனா சொன்ன விடயம் நண்பர்களே சின்ன விடயம் அல்ல. அவர் சொன்ன விடயத்தை அப்படியே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் செய்திகள் வாயிலாக வெளியான விடயங்களை. ஆனால் இது பற்றிய பார்வையை செலுத்தும் பொழுது அர்ச்சுனா சொல்வதை போல பெரும்பாலான தமிழர்களிடம் சிங்களவர்கள் பற்றிய தவறான மனப்பதிவு இருந்தது. அதே போல சிங்களவர்களிடம் தமிழர்கள் பற்றிய தவறான மனப்பதிவு இருந்தது. ஒரு முறை எனக்கும் அந்த விடயம் ஏற்பட்டது. ஒரு முறை நாங்கள் ஒரு பாடசாலையில் எங்களுடைய பாடசாலையைச் சேர்ந்த நண்பர்களும் அதே போல இதர பாடசாலையை சேர்ந்த நிறைய நண்பர்களும் ஒரு உத்தியோகபூர்வ விஜயமாக அழைத்து சென்றார்கள் கண்டி ஒரு பாடசாலைக்கு. கண்டி பாடசாலைக்கு சென்ற போது சிங்கள நண்பர்கள் என்ன செய்தார்கள், கிட்ட வந்து எங்களை தொட்டு பார்த்தார்கள். நீங்கள் கடிப்பீர்களான்னு கேட்டார்கள். ஏன்னு சொன்னா எங்களுக்கு தேர்தல் காலத்துல வந்து அரசியல்வாதிகள் சொன்னார்கள், தமிழர்கள் கடிப்பார்கள், அவர்கள் புலிகள் என்றெல்லாம் சொன்னார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இப்படி இல்லை, நீங்க தங்கமாக இருக்கிறீங்க, பழகிறதுக்கு மிகவும் ஒரு பெருமதியான மனிதர்களா இருக்கிறீங்க, நீங்க எங்களை நினைச்சு நீங்க எங்களை விட்டு பிரியக்குள்ளெல்லாம் கண்ணீர் விடுறீங்க, நீங்க நல்ல மனிதர்கள், ஆனால் எங்களை தேர்தல் காலங்களிலே இப்படியெல்லாம் சொன்னார்கள் என்று நிறைய நண்பர்கள் எங்களுக்கு சொன்னார்கள். அப்ப தேர்தல் காலங்களில் அரசியல்வாதிகள் நண்பர்களே, இந்த மனப்பதிவுகள் வந்து தமிழர்களிடமோ சிங்களரிடமோ பிழைகள் இல்லை. பெரும்பாலான அரசியல்வாதிகள் சிங்களவர்கள் பற்றி தமிழர்களிடம் பிழையாக சொல்வதும், அதே போல சிங்களவர்கள் அரசியல்வாதிகள் தமிழர்களை பற்றி பிழையாக சொல்வதும் இது வளமையான விடயம். அர்ச்சுனா சொன்ன விடயமும் அதுதான். சிங்களவர்களை பயங்கரமானவர்களாக நாங்கள் நினைத்தோம். ஏன்னா காரணம், நாங்கள் சிங்களவர்கள் என்று பார்த்தது சிங்கள இராணுவத்தையும் காவல்துறையையும். அதே போல தமிழர்களும் அதை இன்னொரு பக்கம் போராடியவர்களை பார்த்தார்கள். ஆனால் இதுல சரி பிழைகள் இருக்கின்ற ஒரு அடிப்படையிலே மக்கள் மீது பிழைகள் இல்லை, ஆனால் அந்த சொன்ன அரசியல்வாதிகள் மீது தான் கடுமையான பிழைகள் இருக்குது. அர்ச்சுனா இந்த விடயத்தை சொன்ன விடயம் சாராம்சம் என்னன்னு சொன்னால், தனது தந்தையை இந்த சிங்கள தரப்பினர் அல்லாவிட நாமல் ராஜபக்ச கொலை செய்திருக்கிறார் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் சொன்ன விடயம் அடிப்படையான விடயம் என்று சொன்னால் சிங்களவர்கள் தான் கொலை செய்தார்கள். ஆனால் நான் என்ன நினைத்தேன், எனது அப்பாவை கொன்றவர்களை கொல்ல வேண்டும். சேகுவேரினால் உயிரிழந்த அந்த அப்பாவின் மகன் நினைத்ததை போல அர்ச்சுனாவும் நினைக்கிறார், எனது அப்பாவை கொலை செய்தவரை நான் கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இப்ப நான் என்ன செய்கிறேன், அந்த நாமல் ராஜபக்சவின் அந்த அரசியல்வாதிகளின் பின்புலமாக இருந்த நாமல் ராஜபக்சவை நான் இப்ப மச்சான் என்று கூப்பிடுறேன், நான் எவ்வளவு எங்கட மனம் மாறிட்டு எங்கட மனசுல இப்ப வன்மம் இல்லை, நாங்க இப்ப சக இனமாக வாழ பழகி விட்டோம், எனவே இப்ப நாங்க எல்லாம் மாறிட்டோம் என்ற விடயத்தை ஆழமாக அர்ச்சுனா சொல்கிறார். இந்த விடயங்கள் சிலர் பார்க்கின்ற போது அர்ச்சுனா என்ன எப்படி கதைக்கிறார்னு யோசிக்கலாம். ஆனால் அவர் உண்மையிலேயே தமிழர்களுடைய மனங்களில் இருந்த விடயங்களை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார், சிங்களருடைய மனங்களில் இருந்த விடயத்தையும் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இதன் மூலம் புலப்படுவது என்ன என்று சொன்னால், இடையில் இந்த அரசியல்வாதிகள் தான் கடந்த காலங்களில் ஏராளமான தவறுகளை செய்தார்கள் என்ற விடயத்தை மறைமுகமாக அர்ச்சுனா சொல்லியிருக்கிறார். அதே போல இந்த NPP அரசாங்கமும் சில சில விடயங்களை பிழைகளை செய்திருக்கிறது என்ற விடயத்தை தெளிவாக அர்ச்சுனா கோடிட்டு காட்டுகிறார். ஆனால் இதிலே ஆழமான விடயம் என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களிலே அர்ச்சுனா போன்ற பிள்ளைகளின் அப்பாக்கள் ஏராளமானவராக கடந்த காலங்களிலே கொலை செய்யப்பட்டார்கள் என்ற விடயத்தை ஆழமான செய்தியை இந்த பார்லமெண்டத்திலே சொல்லியிருக்கிறார். அப்ப எனவே நண்பர்களே, அர்ச்சுனா சொன்ன விடயம், எனது தந்தையை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை சார்ந்தவர்கள் அவருடைய குடும்பத்தினர் அந்த ஆட்சிக்கட்டிலே இருந்த பொழுது நாமல் ராஜபக்சவை நான் இப்பொழுது மச்சான் என்று அழைக்கிறேன், நாங்கள் இப்பொழுது எங்கள் மனதிலே வன்மம் இல்லை என்ற விடயத்தை தெளிவாக இப்பொழுது அர்ச்சுனா சொல்லி இருக்கிறார். அதே போல இன்னொரு விடயத்தையும் சொல்கிறார் மிக தெளிவாக. இந்த அரசாங்கம் பல்வேறுபட்ட விடயங்களிலே தவறிழைக்கிறது என்ற விடயத்தையும் கோடிட்டு காட்டுகிறார். உண்மையிலேயே அவர் சொல்கின்ற விடயங்களை ஏற்று அரசாங்கம் தங்களை திருத்திக் கொள்வது சால சிறந்தது என்ற விடயத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். இந்த செய்தி விரிவாக இந்த நாளிலே பல்வேறுபட்ட பத்திரிகைகளிலே வெளிவாகி இருக்கிறது நண்பர்களே. இது பற்றிய ஏனைய விடயங்களை எதிர்வரும் காலங்களிலே வெளிவரும் போது பேசுவோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சிந்தூரன். நன்றி, வணக்கம்.